ஐந்து பெண் போலீசார் தாக்கினர், சவுக்கு சங்கரின் வக்கீல் புகார். கோவையில் இருந்து திருச்சி வரும் வழியில் சவுக்கு சங்கரை ஐந்து பெண் போலீசார் தாக்கியதாகவும், முறிந்த கையை முறுக்கி துன்புறுத்தியதாகவும், மன்னிப்பு கேட்க வைத்து அதை ஒரு பெண் காவலர் வீடியோ எடுத்ததாகவும் சவுக்கு சங்கரின் வக்கீல் முல்லை சுரேஷ் பேட்டி. போலீசார் தாக்கியதாக சவுக்கு சங்கர் கூறிய நிலையில் திருச்சி அரசு மருத்துவமனையில் பரிசோதிக்க திருச்சி மகளிர் நீதிமன்றம் உத்தரவு. கோவையிலிருந்து திருச்சி வர வழியில் சவுக்கு சங்கரை அஞ்சு பெண் போலீசார் சேர்ந்து கையை முறுக்கி துன்புறுத்தியதாகவும், அவரை மன்னிப்பு கேட்க சொல்லி ஒருத்தவங்க வீடியோ எடுத்தாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் தரப்பில் அவங்க வக்கீல் வந்து புகார் அளிச்சிருக்காரு. இதை மேல்முறையீடு பண்ண சொன்ன திருச்சி மகளிர் நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சவுக்கு சங்கரோட உடம்பை செக் பண்ணுங்க, உண்மையிலேயே காயங்கள் இருக்கா அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.